Hi friends, jathikkai face pack பார்க்கலாம். இந்த மாதிரி உரசுற கல்லில் ஜாதிக்காவை பால் விட்டு நல்லா உரசி எடுத்துக்கோங்க. இந்த ஜாதிக்காய் பீஸ் எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும். ஒரு பீஸ் எயிட் ருபீஸ் தான் இருக்கும். இந்த பேக் நம்ம நைட்லேயும் போட்டு படுத்துக்கலாம், இல்லை டெய்லியும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆஃப்டர் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் இருக்க ஈரப்பதத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணும். அதனால் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிறது, இந்த சம்மரில் வந்து ரொம்ப ட்ரை ஆகிறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஃபேஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, க்ளீனாக, சாஃப்டாக இருக்கும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள், பிம்பிள்ஸ், பிளாக் மார்க் இதெல்லாம் வந்து நீங்கள் போட போட ஒரு ஒன் வீக்லேயே நல்ல டிஃப்ரெண்ட் தரும். ஃபேஸில் இருக்க சுருக்கங்களை எல்லாம் மாற்றி உங்களுக்கு ஏஜ் ஆகிறத தடுக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். நீங்கள் ரெகுலராக அதை யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும் ஃபேஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.